வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஸ்ரீநாத யோகம், ஸ்ரீ அப்படின்னா மகாலட்சுமி, அப்போ தனாதிபதி செல்வந்தர் ஆகக்கூடிய யோகம். இது வந்து 3 லக்னங்களுக்கு மெயினாக வேலை செய்யுங்க. மகாவிஷ்ணுவினுடைய அருள் பெற்ற ஜாதகம். நிறைய பேர் திருப்பதி, நிறைய பெருமாள் கஷேத்திரங்களுக்கு அந்த தன ஆகர்ஷணத்தை இழுக்கறக்கா நிறைய தொழிலதிபர்கள் இந்த புதுசாக தொழில் ஆரம்பிச்சவங்களாம் போகிறாங்க. இப்போ இந்த யோகம் இயற்கையில் இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக செல்வந்தர் ஆகக்கூடிய அமைப்பு வந்துடும். அதே மாதிரி மனைவியால் யோகம், சில பேர்த்துக்கு திருமணம் ஆனதுக்கப்புறம் தான் பிஸ்னஸே வந்து ஆரம்பிப்பாங்க, கோடிகளில் புரள்வார்கள். இப்போ வந்து இந்த யோகம் எப்படி வேலை செய்யணும், 3 லக்னங்களுக்கு, தனுசு லக்னம், கடக லக்னம், துலாம் லக்னம் தான் பக்காவாக வேலை செய்யும். ஏழுக்குடையவன் தனுசு லக்னத்துக்கு புதன் 10ல் வந்து உச்சமாகி 9ஆம் அதிபதி சூரியனுடன் சேர்ந்திருப்பது. அதே மாதிரி கடக லக்னத்துக்கு எடுத்தீங்கன்னா இந்த ஏழுக்குடையவன் சனி 4ல் உச்சமாகி 9 குடையவன் குருவோடு சேர்ந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது. துலா லக்னத்துக்கு ஏழுக்குடையவன் செவ்வாய் 4ல் உச்சமாகி 9 குடையவன் புதனுடன் இருந்து 10ஆம் இடத்தை பார்ப்பது. இந்த 3 லக்னக்காரர்கள் தான் பக்காவாக ஃபுல் 100% வேலை செய்யுங்க. மற்ற லக்னக்காரர்களுக்கு அட்லீஸ்ட் 7 9 சேர்ந்து வேறு லக்கண கேந்திரம் 1 4 7 10 அல்லது 5 9 இருந்தாலும் ஓரளவுக்கு இது வேலை செய்யும். ஒரு 25% வேலை செய்யும், 25 to 50 இது இருந்ததுன்னா தீர்காயுள், தன ஆகர்ஷண சக்தி, அதே மாதிரி இந்த சங்கு சக்கர முத்திரைகள்லாம் அவங்க உடம்புல இருக்கிறதா சொல்லப்படுது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.